வரமாட்டேங்குதா?
சொல்லம்மா சொல்லு, எடுத்து சொல்லு.
நானே நன்னே. நானே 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 நன்னே.
ஆறு தட்டு ஏலேலோ மண்ணெடுத்த மண்ணே யாரோடுங்க இல்லெல்லாம்.
செல்லம்மா சொல்லு. தன்னே நானே நானே நன்னே.
ஹலோ மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெங்காய நாற்று நட்டுறதை பற்றி தான் நம்ம வந்து பார்க்க போகிறோங்க. இன்றைக்கி வந்து வெங்காய நாற்று நட்டுறதுக்காக நாங்கள் வந்து ஒரு 2 நாளைக்கு முன்னாடியே வந்து இந்த காடு வந்து உழவு ஓட்டியிருந்தாங்க. அதில் வந்து சொட்டு நீர் ரோஸ் வந்து இழுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இழுத்துட்ருக்கோங்க. இதில் வந்து நாங்கள் ஃபுல் காடுமே வந்து நாங்கள் இழுத்ததை விட இந்த குட்டீஸுக்கு ரெண்டும் தான் வந்து ஃபுல்லாக இழுத்துட்டு போனாங்க. அவங்க ரெண்டு பேர்த்துக்கு அவ்வளோ ஆசைங்க. அதில் பாப்பா வந்து அப்படியே மெதுவாக ஒரு ரோஸ் இழுத்துட்டு போனான்னா, மைக்குட்டி வந்து ஸ்பீடாக டக்கு டக்குன்னு நம்மளுக்கு முன்னாடி இழுத்துட்டு ஓடிடுவான். எங்களை வந்து இழுக்கிறக்கே விடமாட்டேன்ட்டான். நாங்கள் வந்து அந்த ஸ்டிக்கு மட்டும் எடுத்து கொடுத்துட்ருந்தோங்க. வரப்பில் எல்லாம் வந்து பின்னி படர்ந்து கிடந்துச்சு. அந்த ஓசையை மட்டும் எடுத்து கொடுத்துட்ருந்தோம். அவங்க ரெண்டு பேருமே வந்து இழுத்து கொண்டு போயிட்டாங்க. அந்த ஈவினிங் டைமில் வந்துட்டு இந்த சொட்டு நீர் ரோஸ் இழுக்கிறது அதெல்லாமே வந்து ஜாலியாக இருக்குங்க. ஈவினிங் டைம் தான் வந்து நாங்கள் இழுத்துட்ருந்தோம். பாருங்கள், சூரியன் வந்து மறையிற ஓரமாயிடுச்சு. நான் தானே சொட்டு நீர் ரோஸ் இழுக்கணும் வாங்கன்னு சொல்லி போட்டு இப்போ கடைசியில் வீடியோ தான் எடுத்துகிட்ருக்குறேன். குட்டிம்மா வா. வரமாட்டேங்குதா? அம்மா நாங்கள் இழுத்து விட சொல்லு. அம்மா நாங்கள் இழுத்து விட சொல்லு. சிக்கிக்கிச்சு. குட்டிம்மா இங்கே வாத்து வா, அண்ணன் கொண்டே போட்டு வந்துட்டான் பாரு. ஆ ம் சரி போ, அவ்வளோதான். இடையிலேயே பாப்பா தம்பி மேலே மண்ணை தூக்கி போட்டாங்க. ரெண்டு பேத்துக்கு சண்டை வந்துருச்சு. இப்போ வந்து அவன் கோவிச்சுட்டு போயிட்டான். அதுக்கு என்ன சொல்கிறேன்னு பாருங்கள்.
அதான் தெரியாம பண்ணி விட்டேன்.
தங்கத்து மேல மண்ணை போட்டேன்.
தாரி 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 தெரியாம போட்டேன்.
அண்ணன் மேல எதுக்கு மண்ணை போட்ட?
இப்போ ஃபுல்லாக சொட்டு நீர் ரோஸ்லாம் வந்து இழுத்து முடிச்சிட்டோங்க. அதை வந்து ஸ்ட்ரைட் பண்ணிவிட்டு தண்ணி வந்து எடுத்துகிட்டு பார்க்குறோம், அது வந்து கரெக்டாக வருதான்னு. இந்த காட்டில் தான் வந்து வெங்காயம் விதை போட்டு நாற்று வந்து வந்துருந்துச்சுங்க. கொஞ்சம் சிறுசாக இருக்கும்போதே வந்து இன்னும் கொஞ்சம் அரிச்சிருக்கணும். ஆளெல்லாம் வந்து கிடைக்காதனால கொஞ்சம் லேட் ஆயிருச்சு. இப்போ வந்து நாற்று நல்லா பெருசாகிருச்சுங்க. நல்லா வந்து ஃபுல்லாக வேர் வந்து நிறைய விட ஆரம்பிச்சிருச்சு. இருந்தாலும் அப்படியே வந்து நட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் தண்ணி சொதும்ப பாய்ச்சி விட்டோம் அப்படின்னா அப்படியே வந்து நட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ எல்லாம் வந்து ஃபுல்லாக அரிச்சிட்ருக்கோம்.
இப்போ அரிச்சு வச்ச நாற்றையெல்லாம் வந்து கத்தை போட்டுட்ருக்கோங்க. அதை வந்து நம்ம அப்படியே எடுத்து உள்ளே வச்சு கொண்டு போனோம் அப்படின்னா அந்த நாற்றெல்லாம் வந்து தனித்தனியாக போயிடும், பிரிஞ்சு போயிடும். அப்படிங்கிறக்காக அது வந்து கத்தை கட்டி கொண்டு போயிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு நடுறதுக்கும் வந்து ஈஸியாக இருக்கும். இப்போ வந்து அதை பண்ணிவிட்டு அப்படியே வந்து டீ குடிச்சிட்ருக்காங்க. இங்கே வந்து ஒரு 2-3 கத்தை நாற்று வந்து நாங்கள் தனியாக பதியம் போட்டு வச்சுருக்குறோங்க. ஏன்னா ஒரு 2 நாளைக்கு முன்னாடி வந்து அரிச்சிட்டு இருந்தோம், ஆள் வராங்கன்னு சொல்லிட்டு அரிச்சிட்டு இருந்தோங்க. கடைசியில் வந்து வரலன்ட்டாங்க. அதுக்கப்புறம் அதை கொஞ்சமாக அரிச்சு வச்ச நாற்றை என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு அதை அப்படியே அந்த நேரம் பதியம் போட்டு வச்சுருந்தோம்.
இது வந்து கிலோ நல்லி. இது வந்து காமாலுக்கு குடிக்கிறது.
காமாளுக்கல்ல காமாளுக்கு.
கமால்.
மஞ்சக்காமாலை இருந்தால் இதை குடித்தா உடனே குணமாகும்.
ஆமாம்,
எது மஞ்சள் காமாலுக்கு ஆகுறது?
கீழா நெல்லி.
இதான் நல்லது.
எல்லோரும் நாற்று வந்து ஃபுல்லாக அரிச்சதுக்கப்புறமா ஃபுல்லாக எல்லாத்தையும் வந்து கத்தை கட்டிகிட்டு இருந்தோம். சரி எல்லாத்தையும் வந்து கத்தை கட்டிகிட்டு இருந்தால் லேட் ஆயிரும் அப்படின்னு சொல்லிட்டு அம்மா என்ன பண்ணிட்டாங்க, அண்டாவை எடுத்து அப்படியே வந்து அது அந்த கத்தையெல்லாம் வந்து களையாமல் அப்படியே வந்து அடுக்கி வச்சாச்சுங்க. இப்போ வந்து நம்ம இங்கே தக்காளி பெட்டியில் அண்டாவில் அந்த மாதிரி போட்டு அந்த நம்ம வெங்காயம் நடுற அந்த காட்டுக்கு வந்து தூக்கிட்டு போகணும். அதனால ஆளுக்கு ஒரு பெட்டி வந்து தூக்கி தலையில் வச்சுட்டு எல்லாம் கொண்டு போயிட்டுருக்காங்க. இப்போ நாற்று நடுற அந்த காட்டுக்கு வந்து நாங்கள் கொண்டு வந்துட்டோங்க. அங்கே வந்து பார்த்தா அப்பா ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி தண்ணி எடுத்து விட்டிங்கன்னா போதும்னு சொல்லிட்டு போயிட்டாருங்க. கடைசியில் வந்து பார்த்தா இன்னும் ஃபுல்லாக பாத்தியெல்லாம் வந்து நல்லா சொதும்பு நனையணுமாமா. ஏன்னா நல்லா வந்து நாற்று வந்து நல்லாவே பெருசாகிடுச்சு அப்படிங்கிறனால இன்னும் கொஞ்சம் நனையணும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்கன்னு சொல்லிட்டு மறுபடியும் கொஞ்சம் நேரம் வந்து நனைய விட்டு அதுக்கப்புறம் தான் வந்து இப்போது நாற்று நடுறதுக்காக எல்லோரும் வந்து ஆளுக்கு ஒரு கத்தையை தூக்கிட்டு வந்துட்டுருக்காங்க. அதுக்கடையிலேயே வந்துட்டு கொஞ்சம் நட்டுட்டு இருந்தாங்க. நான் சரி வீடியோக்காக அப்படியே எல்லோரும் வரிசையில் வாங்க அப்படின்னு சொன்னங்காட்டி வரிசையில் வந்துட்டுருக்காங்க.
தன்னானே நாதீனம் தன்னானே நாதீனம் தன்னானே
தன்னானாதீனம் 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 தன்னானே.
தன்னனே நாதீனம் தன்னனே நாதீனம் தன்னனே நாதீனம் தன்னானே
தன்னானே நாதீனம் தன்னானே நாதீனம் தன்னானே நாதீனம் தன்னானே.
மல்லியசாமி மாலம் மேலே மாம்பழமிக்கிற சாதி பெண்ணே.
தன்னானே நாதீனம் தன்னானே நாதீனம் தன்னானே நாதீனம் தன்னானே.
மல்லியசாமி மாலம் மேலே மாம்பழமிக்கிற சாதி பெண்ணே.
தன்னானே நாதீனம் தன்னானே தன்னனே நாதினம் தன்னானே.
உனக்கு சொந்தவர் வழி நீ அண்ட வர சொல்லி ஓலை விட்டார்.
தன்னனே நாதினம் தன்னனே நாதினம் தன்னனே நாதினம் தன்னானே.
உனக்கு சொந்தவர் வழி நீ ஆண்டவர் உன்னை வர சொல்லி ஓலை விட்டார்.
தன்னனே நாதினம் தன்னனே நாதினம் தன்னனே நாதினம் தன்னானே.
ஓலை விட்டாலும் நாவல்ல, ஓலை சுருளை விட்டாலும் நாவல்ல.
தன்னனே நாதினம் தன்னனே நாதினம் தன்னனே நாதினம் தன்னானே.
ஓலை விட்டாலும் நாவல்ல, ஓலை சுருளை விட்டாலும் நாவல்ல.
தன்னனே நாதினம் தன்னனே நாதினம் தன்னனே நாதினம் தன்னானே.
சாமி மலைய சரவண பைய சரி கண்டு நாளும் நாவாரே.
தன்னனே நாதினம் தன்னனே நாதினம் தன்னனே நாதினம் தன்னானே.
சாமி மலைய சரவண பைய சரி கண்டு நாளும் நாவாரே.
தன்னனே நாதினம் தன்னனே நாதினம் தன்னனே நாதினம் தன்னானே.
இஞ்சி தோப்பு எலுமிச்சந்தோப்பு எழுதி வச்சாலும் நாவல்ல.
தன்னனே நாதினம் தன்னனே நாதினம் தன்னனே நாதினம் தன்னானே.
நானே நானே நன்னே.
சொல்லம்மா சொல்லு.
நானே நன்னே.
எடுத்து சொல்லு.
நானே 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 நன்னே கையிலெல்லாம்.
தன்னை நன்னே நானே நானே நன்னே.
சொல்லம்மா சொல்லு.
நானே நன்னே.
எடுத்து சொல்லு.
நானே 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 நன்னே.
ஆத்துக்குள்ளே ஏலேல அரச மரம்.
செல்லம்மா சொல்லு.
அரச மரம்.
எடுத்து சொல்லு.
அழகு பார்த்து ஏலேலோ நறுக்கி தள்ளுங்க இல்லல்லா.
தன்னை நன்னே நானே நானே நன்னே.
சொல்லம்மா சொல்லு.
நானே நன்னே.
எடுத்து சொல்லு.
நானே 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 நன்னே.
குளத்துக்குள்ளே ஏலேல கொய்யா மரம்.
செல்லம்மா சொல்லு.
கொய்யா மரம்.
எடுத்து சொல்லு.
கொழுந்து வாத்து ஏலேலோ நறுக்கி தள்ளுங்க இல்லல்லா.
தன்னை நன்னே நானே நானே நன்னே.
சொல்லம்மா சொல்லு.
நானே நன்னே.
எடுத்து சொல்லு.
நானே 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 நன்னே.
ஆத்துக்குள்ளே ஏலேலோ அரச மரம்.
செல்லம்மா சொல்லு.
அரச மரம்.
எடுத்து சொல்லு.
அழகு பார்த்து ஏலேலோ நறுக்கி தள்ளுங்க இல்லல்லா.
தன்னை நன்னே நானே நானே நன்னே.
சொல்லம்மா சொல்லு.
நானே நன்னே.
எடுத்து சொல்லு.
நானே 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 நன்னே.
நம்ம ஊரு பட்டாளம்மா சப்பரத்து மேல.
செல்லம்மா சொல்லு.
எடுத்து சொல்லு.
நானே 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 நன்னே.
நல்லா இருக்குது.
நல்லா இருக்குங்களா? அதுக்கு பாடு.
தந்தனி தன்னானே தந்தனி தன்னானே.
தானே நானே தந்தானே தன்னானே தந்தனி தன்னானே தானே நானே தந்தனி தன்னானே.
தங்கச்சட அழக வேலவர் தன்னாசி வேஷம் கொண்ட.
தந்தானே தன்னானே தானே தானே தந்தானே தன்னானே தந்தானே தன்னானே தானே தானே தந்தானே தன்னானே தந்தானே தன்னானே தானே தானே தந்தானே தன்னானே.
தன்னானே தானே தானே தந்தானே தன்னானே தந்தானே தன்னானே தானே தானே தந்தானே தன்னானே.
உச்சிச்சடை அழகா வேலவர் உள்ளங்கை வேலழகா, உச்சிச்சடை அழகா வேலவர் உள்ளங்கை வேலழகா, தங்கச்சடை அழகா வேலவர் தன்னசி வேஷம் கொண்டார்.
தந்தானே தன்னானே தானே தானே தந்தானே தன்னானே தந்தானே தன்னானே தானே தானே தந்தானே தன்னானே.
அப்பத வடதோசை வள்ளிக்கே ஆனந்தம் பொரியடல வாங்கி கொடுத்தாரா வேலவர் வள்ளி மனங்குளிர.
தானே தானே
பார்த்தீங்களா?
தன்னானே
தந்தனி தன்னானே தந்தனி தன்னானே தானாதானை தந்தனி தன்னானே தந்தனி தன்னானே தானதானை தந்தனி தன்னானே. சொல்லுங்க பார்க்கலாம்.
தந்தனி தன்னானே தானே தானே தந்தானே தன்னானே தந்தானே தன்னானே தானே தானே தந்தானே தன்னானே.
கிள்ளுக்கோ சுவத்துக்கு வள்ளியம்மா கீமடி வெத்தலைக்கு, கிள்ளுக்கோ சுவத்துக்கு வள்ளியம்மா கீமடி வெத்தலைக்கு வாங்கி கொடுத்தாரா வேலவர் வள்ளி மனங்குளிரா.
தந்தானே தன்னானே தானே தானே தந்தானே தன்னானே தந்தானே தன்னானே தானே தானே தந்தானே தன்னானே.
கிள்ளுக்கோ சுவத்துக்கு வள்ளியம்மா கீமடி வெத்தலைக்கு, கிள்ளுக்கோ சுவத்துக்கு வள்ளியம்மா கீமடி வெத்தலைக்கு வாங்கி கொடுத்தாரா வேலவர் வள்ளி மனங்குளிரா.
தந்தானே தன்னானே தானே தானே தந்தானே தன்னானே தந்தானே தன்னானே தானே தானே தந்தானே தன்னானே.
வழுக்க பாறையில வள்ளியம்மா மஞ்ச நீராடையில, வழுக்க பாறையில வள்ளியம்மா மஞ்ச நீராடையில கூந்தல் அழக கண்டு
நானே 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 நன்னே.
ஒரு தட்டு ஏலேலோ மண்ணெடுத்து மண்ணெடுத்து நாம் போட்ட ஏலேலோ ரயிலாரோடுங்கையிலெல்லாம்.
செல்லம்மா சொல்ல எடுத்து சொல்ல தன்ன நன்னே நானே நானே நன்னே.
சொல்லம்மா சொல்ல எடுத்து சொல்லு
நானே நன்னே. நானே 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 நன்னே.
ரெண்டு தட்டு ஏலேலோ மண்ணெடுத்து மண்ணெடுத்து நாம் போட்ட ஏலேலோ ரயிலாரோடுங்கையிலெல்லாம்.
செல்லம்மா சொல்ல எடுத்து சொல்ல தன்ன நன்னே நானே நானே நன்னே.
சொல்லம்மா சொல்லு எடுத்து சொல்லு
நானே நன்னே. நானே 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 நன்னே.
மூணு தட்டு ஏழேலோ மண்ணெடுத்த மண்ணெடுத்த நாம் போட்ட ஏழேலோ ரயிலாரோடுங்க இல்லெல்லாம்.
சொல்லம்மா சொல்ல, எடுத்து சொல்ல. தன்னே நானே நானே நன்னே.
சொல்லம்மா சொல்லு, எடுத்து சொல்லு.
நானே நன்னே. நானே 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 நன்னே.
நாலு தட்டு ஏழேலோ மண்ணெடுத்த மண்ணெடுத்த நாம் போட்ட ஏழேலோ சொல்லம்மா சொல்லு, எடுத்து சொல்லு.
செல்லம்மா சொல்ல, எடுத்து சொல்ல. நானே நன்னே. நானே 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 நன்னே.
நம்ம ஏலேலோ வாரோதப்பா வாரோதப்பா நமக்கு சம்பளம் ஏலேலோ போடுறதெப்போ?
செல்லம்மா சொல்ல, எடுத்து சொல்ல. நம்மளுக்கு
சொல்லிருக்கோம்
நல்லா இருக்கு.
போதெப்போ?
எடுத்து சொல்ல.
நமக்கு சம்பளம் ஏலேலோ போடுறதெப்போ?
தன்னே நானே நானே நன்னே.
சொல்லம்மா சொல்லு, எடுத்து சொல்லு.
நானே நன்னே. நானே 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 நன்னே.
ஆறு தட்டு ஏலேலோ மண்ணெடுத்த மண்ணெடுத்த நாம் போட்ட ஏலேலோ ரயிலாரோடுங்க இல்லெல்லாம்.
செல்லம்மா சொல்ல, எடுத்து சொல்ல.
காட்டுக்குள்ளே வேலை செய்கிற அலுப்பு தெரியக்கூடாது அப்படிங்கிறக்காக இந்த மாதிரி பாட்டு பாடிகிட்டே வந்து வேலை செய்வாங்க. வயலில் வந்து நெல் நடும்போது இந்த மாதிரி பாடினா நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பேசிகிட்டே வந்து இந்த வெங்காய நாற்று வந்து நட்டுட்டு இருந்தாங்க. பாட்டு வந்து சூப்பராக இருந்துச்சுங்க. நீங்களும் வந்து கேட்டிருப்பீங்க. எல்லாருமே ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு பாட்டு பாடினாங்க. எல்லோரும் பாடினதும் வந்து நல்லா இருந்துச்சு.
பண்ணாடியே வாங்க, ரொம்ப கில்லாடிதான் நீங்க.
அப்பாவை அப்படியே போட்டோ எடுங்க சாமி, இந்த பாட்டு பாடையில.
ம்
பாடு.
பாடினா தான் நாங்கள் அப்புறம் நீங்கள்
கண்ணாடி வாங்க.
எங்க பண்ணாடியே வாங்க, ரொம்ப கில்லாடிதான் நீங்க.
ஆ ஆ
அதுக்குமே தெரியலையே.
இப்போ அப்பா வந்து உழவர் சந்தை போயிட்டு போண்டா வாங்கிட்டு வந்தாருங்க. அப்பாவை பார்த்து இந்த மாதிரி பாடிட்டு இருந்தாங்க. இன்னும் 2-3 லைன்ஸ்லாம் நல்லா சொன்னாங்க. அதை நான் வந்து வீடியோ எடுக்காம விட்டுட்டேன். இப்போ குட்டிமா வந்து பார்த்திங்கன்னா கால் மேலே கால் போட்டு உட்காந்துக்காட்டி அதிகாரம் பண்ணிகிட்டு இருக்காளுங்க. யாரும் வந்து உட்காந்து ரெஸ்ட் எடுக்கக்கூடாதாம்மா, எடுத்தாங்க அப்படின்னா நீங்கள் போய் வேலை செய்யலைன்னா காசு தர மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு உட்காந்துட்ருக்கா.
இப்போ அப்பா கொண்டு வந்த போண்டா எல்லாத்துக்கும் கொடுத்துட்டு எல்லோரும் டீ குடிச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் தான் இருந்ததுங்க. மீதி எல்லாத்தையும் நட்டு முடிச்சதுக்கப்புறமா வெங்காயம் நாற்று வந்து பத்தலைங்க. அதனால வந்து பாதி காட்டுக்கு நட்டுட்டு மீதி காட்டில் வந்து வெங்காயம் ஊனிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அது கூட வந்து முடிச்சிட்டாங்க. அதுக்கு அடுத்த நாள் வந்து மீதி காட்டில் வெங்காயம் நட்டாங்க. இதுக்கு மேலே வந்து அது எப்படி வருது என்ன ஏதுங்கிறதெல்லாம் வந்துட்டு நான் வளர வளர அதில் வந்து வீடியோ தனி வீடியோவாக போடுறேன். இதோட இந்த வீடியோ நான் முடிச்சுக்கிறேங்க. வீடியோ பிடிச்சிருக்குன்னு தோணுச்சுன்னா கண்டிப்பாக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. Thank you friends, thanks for வாட்சிங்.